Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பண்ண போகிற வேலை என்னென்னாக்கா, காலங்குழி எடுத்திருக்கோம் இல்லையா? அந்த காலங்குழியில் மண் வந்து ஜேசிபி வச்சு நிறுவின்னு இருக்கிறோம். இந்த நிறுவிட்டு அப்புறம் இதை வந்து செப்டி டேங்க்கு பள்ளம் எடுத்துன்னு இருக்கோம். நிறுவி முடிச்சிட்டாங்க. அப்போ வந்து நான் வீடியோ எடுக்கலை. இந்த காலங்குழியில் மண் தள்ளும்போது அது பின்னாடி ஜேசிபி நிற்கிதில்ல, அந்த இடத்துல தான் இப்படி திரும்பி போயிட்டு மொத்தமாக நிறுவிட்டு வந்துச்சு. நிறுவிட்டு வந்த பிறகு அப்படியே உள்ளே போயிட்டு இப்போ இந்த மாதிரி காவை மாதிரி எடுத்துன்னு இருக்குல்ல பள்ளம், இந்த பள்ளத்தில் வந்து நமக்கு செப்டி டேங்க் வரும். அதுக்கோசம் செப்டி டேங்க் கோசம் பள்ளம் எடுத்துன்னு இருக்குது. ஏன்னா இந்த பக்கத்துலேருந்து எடுத்தால் மண் கொட்டுறதுக்கு கஷ்டம். அதனால் பின்னாடியே போயிட்டு அந்த பக்கம் பின்னாடியே மண் முடிஞ்ச அளவுக்கு பள்ளம் வந்து இந்த பக்கத்து அந்த பக்கத்துலேருந்தே எடுத்துன்னு இருக்குது. அது எடுத்துட்டு அந்த பக்கமே நெருவி விட்டு அப்புறம் இந்த பள்ளத்துலேருந்து இறங்கிட்டு இன்னாண்ட வந்து அப்புறம் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து 7 அடிக்கு பள்ளம் தேவை. 7 அடி பள்ளம் வந்து அது முடியுமான்றது வந்து கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா மண் கொட்டுறது இடம் கிடையாது. இப்போ கிட்டத்தட்ட 3 அடிக்கு பள்ளம் பண்ணிடுச்சு. அந்த 3 அடியிலேருந்து அது மேலே ஏறி ரோட்டில் வந்துட்டு தான் திருப்பி வந்து பள்ளம் எடுக்கணும். ரோட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு 5 அடி எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம தான் எடுத்துக்கணும் ஆளை வச்சு. ஏன்னா மண் கொட்டுறதுக்கு இடம் இல்லை. ஜேசிபியால் மண் கொட்ட முடிஞ்சதுன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஜேசிபியில் எடுத்துருக்கலாம். ஜேசிபியில் வந்து இனிமேல் எடுக்க முடியாதுன்னு தெரியுது. ஏன்னா 3 பக்கம் வீடு இருக்குது. 3 பக்கம் வீடு இருக்கிறதுனால மண் கொட்டுறதுக்கு இடம் இல்லை. அதான் இந்த பிரச்சனை நம்மளுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதுலேயே நிறைவேற்றி பார்ப்போம், நிறைவேற்றி மட்டம் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஆளை வச்சு தான் எடுக்கணும், வேறு வழி கிடையாது. அதனால் நம்ம சேனலில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இதெல்லாம் நம்ம ஜேசிபி இப்போது அந்த பள்ளத்துலேருந்து ஏறி வருது. கிட்டத்தட்ட 3 அடி கிட்ட எடுத்துச்சு போகலாம் பள்ளம். 3 அடி கிட்ட எடுத்துட்டு அப்புறம் என்னென்ன வருது, என்னென்ன வந்து ரோடு பார்த்திங்கன்னா தெரியும், சின்னதாக இருக்கும் ரோடு. இந்த ரோட்டில் தான் மண் கொட்டணும். ஒரு வண்டி போகிற மாதிரி விட்டுட்டு ஒரு லாரி மண் இதுலேயே கொட்டிட்டு அப்புறம் நம்ம உள்ளே தள்ளிக்கணும். ஆளை வச்சு தான் நம்ம உள்ளே கொட்டிக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், அதை ஏறி வந்து பாருங்கள். 3 அடியோ 4 அடியோ எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 4 அடி கிட்ட எடுத்துருக்கு போல. இன்னும் 2 அடி 2.5 அடி எடுக்கணும். அதை நம்ம தான் ஆளை வச்சு எடுக்கணும். பார்த்திங்கன்னா பள்ளத்தில் தெரியும், அது உள்ளே ஒரு பள்ளம் எடுக்கணும். பள்ளத்தில் இறங்கிட்டு இந்த செப்டி டேங்க் பள்ளத்துலேயே இறங்கிட்டு இன்னொரு காலம் எடுக்க போகுது. அதை எடுத்து முடிச்சிச்சுன்னா வெளியே வந்து ஃபுல்லாக வந்து செப்டி டேங்குக்கு இடம் பள்ளம் எடுக்கும்.
இந்த பக்கத்துக்கு நிறுவுது. நம்ம ஆளை வச்சு நிறுவனா ரொம்ப நேரம் டைம் ஆகும். அதனால் இதுவே முடிஞ்ச அளவுக்கு ஜேசிபிலே ரெடி பண்ணி இருக்கிறோம். அது எவ்வளோ தூரம் போக முடியுதோ அவ்வளோ தூரத்துக்கு தள்ளினே இருக்குது. தள்ளிட்டு இந்த பள்ளம் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். அந்த ஜேசிபி போன பிறகு பள்ளம் எடுக்க போகிறோம். எவ்வளோ ஒரு 2 அடிக்கு நம்ம எடுக்க எடுக்கிறோம். 5 அடி தான் எடுக்க முடியாது. அதால் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். Thank you friends, thank you.